123வது பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக இன்றைக்கு tamilnadu முழுவதும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
ஃபங்க்ஷன் முடிய போகுது. உட்காரவே இல்லை.
எண்ணென்ற ஏனை எழுத்தென்ப இவ்வுண்ணும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்கின்ற வள்ளுவருடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது எண் எழுத்து என்கின்ற அந்த இரு அறிவு கண்களை பெற்றவர்களே உயிர் வாழ்பவர்களாக கருதப்படுவார்கள் என்கின்ற அந்த விளக்க உரையை நிரூபிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் தான் இன்றைக்கு நாம் யாருக்கு 123வது பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோமோ அந்த பெருந்தலைவர் ஐயா காமராசர் அவர்கள். இந்த காணொலியில நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அதே போன்று முத்தமிழர் கலைஞர், நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர்லாம் பேசும்போது ஒரு கருத்து, இந்த குலக்கல்வி திட்டம் என்று ஒரு காலத்தில் இருந்த பொழுது அதை ஒழிப்பதற்காக போராடியவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஏன்னா அன்னைக்கு என்ன சொல்லப்பட்டதுன்னா, எல்லாருமே படிச்சுட்டே இருந்தாங்கன்னா இப்ப யார் தான் வேலைக்கு போறது என்று சொல்லி அவங்க அப்பா அம்மா என்ன தொழில் செய்யறாங்களோ அதை செஞ்சா போதும் பிள்ளைங்க, ஒன்றும் படிப்புலாம் அவசியம் இல்லை என்று சொன்ன பொழுது அதை எதிர்த்து போராடியவர்கள். பிள்ளைங்களுக்கு நாம் மீன் தருவதை காட்டிலும் மீன் பிடிக்க கத்து தந்தா அப்புறம் அந்த பிள்ளைங்களே பொழைச்சிக்கும் என்று நினைத்தவர்கள் திராவிட இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைவர்கள் ஒவ்வொருவருமே. அதனால்தான் கல்விக்கென்று அதிகப்படியாக நாம் முக்கியத்துவத்தை தொடங்கி நாம் வழங்கி கொண்டிருக்கோம் என்று சொல்லும் பொழுது இந்த திராவிட இயக்கம் குறிப்பாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இரண்டாவது தமிழ் மாநாட்டை அவர் நடத்திய பொழுது அந்த மாநாட்டை திறந்து வைக்கின்ற அந்த வாய்ப்பு அன்றைக்கு யாருக்கு வழங்கப்பட்டது என்று சொன்னால் பெருந்தலைவர் ஐயா காமராசர் அவர்களுக்கு தான். காமராசர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக சிறந்த முதலமைச்சராக, சாமானிய மக்களின் முதலமைச்சராக, பல அணைகளை கட்டியவராக, தொலைநோக்கு பார்வை கொண்ட பல்வேறு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்பதெல்லாம் கடந்து நமக்கான மிகப்பெரிய பெருமை என்ன தெரியுமா? கல்வி கண்ணை திறந்தவர் கர்ம வீரர் காமராசர். அனைவருக்கும் கல்வியை அடைய வேண்டும் என்று நினைத்தவர் காமராசர். ஸ்கூல்ல இப்போ யூனிஃபார்ம் வரோம்ல, இந்த யூனிஃபார்ம் சிஸ்டத்தை கொண்டு வந்ததே யார் என்று சொன்னால் நம்முடைய கர்ம வீரர் காமராசர் ஐயா தான் என்பதை நீங்களாம் மனசுல நீங்க வச்சுக்க வேண்டும். ஏற்றத்தாழ்வு என்பது பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடாது என்று நினைத்தவர். அதனால தான் அந்த யூனிஃபார்ம் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. சார், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பாராட்டுகின்ற வண்ணம் தொடர்ந்து ஏன் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களே காமராஜர் மேம்பாட்டு கல்லூரி திட்டம் என்கிற திட்டத்தை கொண்டு வந்ததிலிருந்து இன்றைக்கு இந்த கல்வி வளர்ச்சி நாள் என்பதை முத்தமிழர் கலைஞர் முதல் முதல்ல அறிவிச்சதிலிருந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் அவருடைய பிறந்தநாளை கொண்டாடிட வேண்டும் என்று ஆசைப்பட்டது காரணம். அது மட்டுமல்ல, நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற சென்னையில் இருக்கின்ற விமானத்திற்கு காமராஜர் ஐயா அவருடைய பெயரை வைத்தது எதுவென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம் என்ற அந்த பெருமை. அவர் இருக்கும் பொழுதே அவருக்கான ஒரு மிகப்பெரிய முழு உருவ சிலையை கொண்டு வந்து ஜவஹர்லால் நேரு தலைமையில் அதை திறந்து வைத்து காட்டியதும் யார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதே போன்று காமராஜர் பெயரை சாலை அமைத்ததாக இருந்தாலும் சரி, ஏன் நம்முடைய Trichy மாவட்டத்தில் ஏறத்தாழ 290 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அவருடைய பெயரில் ஒரு மிகப்பெரிய ஒரு நூலகம் இன்றைக்கு அந்த வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், தொடர்ந்து கல்வி வளர்ச்சியினால் மட்டுமல்ல காமராஜருடைய புகழை நாம் தொடர்ந்து நாம் போற்றிட வேண்டும். அவர் போல் நாமும் வாழ்ந்திட வேண்டும் என்ற எண்ணத்தை விதைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்திட வேண்டும். வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் படிப்பில் அதிகம் கவனம் செலுத்துங்கள்.
இந்த வயது என்பது படிப்பை தாண்டி வேறு எந்த டிஸ்ட்ராக்ஷனுக்கும் நம்ம ஆளாயிடக்கூடாது. நம்முடைய வேலை, நம்முடைய பெற்றவங்க நம்ம கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, நம்ம படித்து நல்ல பிள்ளை அப்படிங்கிற பேரை எடுக்க வேண்டும். பள்ளிக்கூடத்தை விட்டு நீங்கள் செல்லும் பொழுது அதிக மதிப்பெண் வாங்கிட்டு போகுது அப்படிங்கிறது பெருமை அல்ல, எவ்வளோ நல்ல பேர் வாங்கிட்டு இந்த பொண்ணு போகுது தெரியுமா என்பதுதான் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெயராக இருந்திட முடியும். அதை உணர்ந்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் ஏன் நமக்கெல்லாம் ஒரு ஏணிப்படியாக விளங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நீங்கள் நல்ல பெயரை பெற்றுத் தருகின்ற அளவுக்கு நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். நல்லா படித்து உயர்ந்து வர வேண்டும் என்கின்ற இந்த என்னுடைய வாழ்த்துக்களையும் ஐயா கருணாநிதி காமராசருடைய 123வது பிறந்த நாளில் உங்களிடம் நான் வழங்கி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த நல்ல நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய சிஎம் மேடம் அவர்களுக்கும், அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய கல்வி அதிகாரிகளுக்கும், நம்முடைய மண்டல குழு தலைவர் நான் மதிவாணன் அவர்களுக்கும், இந்த பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர்கள், எங்களுடைய பெருமைக்குரிய ஆசிரியர் பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த கல்வி வளர்ச்சி நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.